அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த அறுபத்தி நான்கு விதிகளை கொண்டு நவீன முறையில் திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி அப்படின்னு பார்க்கணும். இது நவீன முறை திருமண பொருத்த திறவுகோல் அப்படின்னு பார்க்கணும். அப்போ இப்போ இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா பெண்ணோட ஜாதகம். இப்போ இவங்களுக்கு கல்யாணமாகி ஒரு எட்டு மாசம் தான் ஆகுது. ஆனா கணவன் மனைவி பிரிஞ்சு மூணு மாசம் ஆகுது. கல்யாணம் ஆகி எட்டு மாசம், பிரிஞ்சு மூணு மாசம். அப்போ அஞ்சு மாசம் கூட அவங்களால ஒன்னா இருக்க முடியல. அங்கேயும் தனித்தனியாக இருந்திருக்காங்க. இப்போ அந்த அளவுக்கு ரொம்ப வேற்றுமையாகி பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு பார்க்கணும். இதுல திருமண பொருத்தம் பார்க்கும்போது இது பார்த்தீங்கன்னா மகா நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு இருக்கிற பாருங்க. சிம்ம ராசி மக நட்சத்திரம். மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம். அனுஷ நட்சத்திரங்கிறது எட்டாவது நட்சத்திரம் இல்லையா? அப்போ இந்த எட்டாவது நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்தினுடைய திரிகோண நட்சத்திரங்கள் அப்படின்னா இங்க அனுஷம் வரும், இங்க உத்திரட்டாதி வரும், இங்க வந்து பூச நட்சத்திரம் வரும். அப்போ அது எட்டாவது நட்சத்திரம், அதனுடைய அதாவது பரம மைத்ர அப்படின்னு சொல்றது, மைத்ரதாரைன்னு சொல்லுவாங்க. அப்ப கண்ணை மூடிக்கிட்டு பொருத்தம் சேர்த்தலாம் அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தை மைத்ரதாரை அப்படின்னா நன்மை செய்யக்கூடியது அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இப்ப இந்த ஜாதகர் திருமணம் செய்து கொண்ட ஆண் அப்படின்னு இருக்கார் இல்லையா, அது பாருங்க இந்த பக்கத்திலே தான் இருக்கு. இந்த ஜாதகம் பக்கத்திலே போட்டிருக்கோம் பாருங்க. இது பாருங்க என்ன நட்சத்திரம் அப்படின்னு நீங்களே பாருங்க. இது வந்து பூச நட்சத்திரத்துல பிறந்தது. இந்த பையன் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவன். பாருங்க, கடகராசி பூசம் நட்சத்திரம், இதுதான் இதனுடைய ஜோடி. அப்ப இந்த ஜாதகத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பொண்ணு பிறந்தது மக நட்சத்திரம். அப்பா ஜோதிட சூத்திரம், ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த கேது மக நட்சத்திரம்னா அவருடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி கேது. ஒருவருடைய ஜாதகத்துல ஜென்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை அப்படிங்கிறத நம்ம அறிமுகப்படுத்திருக்கோம் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து. இப்போ இந்த ஜாதகம் பாருங்க, மக நட்சத்திரம்னா ஜென்ம நட்சத்திர அதிபதி கேது அப்படின்னு ஆயிட்டார். அந்த கேது எங்க நிற்கிறார் பார்த்தீங்கன்னா சனியினுடைய நட்சத்திரத்திலே நிற்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் அவர் நிற்கிறார். ஆனால் அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா சனி இருக்கும் இடத்துல இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கார். அப்ப இந்த சனி எப்படி இருக்காரு? அதிவக்ரகதியில் இருக்கிறார். ஆக சனி பகவான் அதிவக்ரகதியில் இருக்கிறார். அந்த கேது பகவான் அந்த சனியினுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறார். ஆக சனி பகவான் என்ற கிரகம் கேது பகவான் என்ற கிரகத்தை புறக்கணித்து விட்டது, அலட்சியப்படுத்தி விட்டது, வெறுத்து விட்டது, உதாசீனப்படுத்தி விட்டது. அது வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு போய்விட்டது. இப்படிதான் நாம சொல்றது ஜீவா சரீரா, ஆத்மா ஜீவா சரீரா. அறுபத்தி நான்கு விதிகளிலே இப்ப ஒரே ஒரு விதி தான் இந்த ஜாதகத்துல எதிர்மறையா செயல்பட்டு இருக்கு. இந்த பொண்ணு பிறந்தது மக நட்சத்திரம், மகம் மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தால் கேது. அவர் நின்றது அங்க சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் சனி அதிவக்ரம் அடைந்து விட்டார். ஆக கேதுவை சனி பகவான் புறக்கணித்து விட்டார். அப்போ பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவரை திருமணம் செய்தால் அந்த திருமணம் ரத்தாகிவிடும். இதுதான் நடந்திருக்கு. அப்படியே இந்த ஜாதகத்தில் அப்படியே பார்க்கலாம். இது பையனோட ஜாதகம். இந்த ஜாதகத்துல பாருங்க, அந்த பொண்ணு கேது நட்சத்திரத்துல பிறந்தா அந்த கேது இங்க இருக்காரு. லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய மேச ராசியிலே அந்த கேது இருக்காரு. அந்த கேது பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறார். நவாம்சத்தில் அவர் நீச்சமாயிட்டார். அந்த பொண்ணோட ஜென்ம நட்சத்திராதிபதி ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்து நவாம்சத்தில் நீச்சமாயிட்டாரு. அந்த கேது எந்த கிரகத்தினுடைய தொடர்புலையும் இல்லை. அதாவது கேதுனுடைய நட்சத்திரத்துல எந்த கிரகமும் இல்லை, கேதுவும் எந்த கிரக நட்சத்திரத்திலும் இல்லை, கேதுனுடைய திரிகோணத்திலையும் எந்த கிரகமும் இல்லை. ஆக கேது தனித்து விடப்பட்டார். எந்த கிரகத்தோடு தொடர்பு இல்லாம தனித்து இருக்கக்கூடியது, அது நீச்சமாகிவிட்டது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவரை, அதாவது இந்த ஜாதகத்தில் இப்படி இருக்கு, அதனால அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவரை இந்த ஜாதக திருமணம் செய்து கொண்டால் அந்த மனைவி இவரோடு இருந்து வாழ மாட்டார். அது மட்டுமல்ல, இந்த ஜாதகத்துல இன்னும் நிறைய இருக்கு. குறிப்பா சொல்ல போனா அந்த பொண்ணோட ஜாதகத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய தசை வந்து சந்திர திசை நடக்குது. கேது திசையில பிறந்து சுக்கிர திசை சூரிய திசை முடிந்து சந்திர திசை அந்த பொண்ணுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த சந்திரன் இங்க பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு தசாநாதன், பெண்ணினுடைய தசாநாதன் ஆகிய சந்திரன் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் பாவத்திலே ஆட்சி பெற்று பன்னிரெண்டாம் பாவ அதிபதியான சந்திரன் வக்ரம் பெற்ற சனிச்சாரம் ஏறினார்.
இந்த பையனே பூச நட்சத்திரம் தான் பிறந்திருக்கான். இவனுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியே பூசந்தான். அந்த நட்சத்திர அதிபதி என்னவா இருக்கான்னு பாத்தீங்கன்னா வக்ரமா இருக்கான். இந்த சந்திரன் பாத்தீங்கன்னா அந்த சனி சாரத்திலே இருக்கான். அப்போ சந்திர திசை நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை இவர் திருமணம் செய்து கொண்டால் அந்த மனைவியோடு கணவனாக வாழ முடியாமல் பிரிந்து விடுவார்கள். இது ஒரு விதி. அறுபத்தி நாலு விதிகள்ல அந்த ஜாதகத்துல ஒரு விதி பார்த்தோம், இந்த ஜாதகத்துல ஒரு ஒரு விதியை பார்க்கிறோம். இப்படி அறுபத்தி நாலு விதிகளில் இப்ப ரெண்டே ரெண்டு விதி தான் பார்த்திருக்கோம். அப்ப அதுல ஒரு விதி பார்த்தோம், இதுல ஒரு விதி பார்த்தோம். அப்ப இன்னொரு விதி என்ன, இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியது பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியான கேது சுயசாரம் பெற்று நவாம்சத்தில் நீச்சம் பெற்று எந்த கிரகத்தினுடைய தொடர்பிலும் இல்லாவிட்டால் அந்த பெண்ணை இவர் திருமணம் செய்து கொண்டால் இவருடன் இருந்து அந்த பெண் வாழ மாட்டார். மொத்தம் மூணு விதி. அறுபத்தி நாலு விதிகள்ல இப்ப மூணு விதியை மட்டும்தான் இதுல பார்த்திருக்கோம். இவங்க பிரிஞ்சிட்டாங்க. இது போல இந்த அறுபத்தி நாலு விதிகளை கொண்டு நாம் திருமண பொருத்தம் பார்க்கும்போது தப்பாமல் தவறாமல் யாருக்கு யார் உதவி செய்வாங்க, யார் யாரோட சேர்ந்து வாழ்வாங்க, யார் யாரோட சேர்ந்து வாழ மாட்டாங்க அப்படிங்கிறத பத்து பொருத்தம் பார்க்கக்கூடிய அந்த விதியை கடந்து இன்னும் நாடி ஜோதிட விதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விதிகள் இருக்கு. அந்த மாதிரியான விதிகள்ல கூட குடும்பாதிபதி நீச்சசாரம், அஸ்தங்க சாரம், ஏழாம் பாவாதிபதி, இப்ப பல விதிகள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த விதிகள் எல்லாம் கூட கடந்து எந்த விதி இதுல வேலை செய்யாது. அப்பா ஜோதிட சூத்திரத்திலே சொல்லக்கூடிய விதிகள் மட்டும்தான் இந்த ஜாதகத்தில் தொடர்ந்து நாம பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கும்போது அப்பா ஜோதிட சூத்திரத்தை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நல்வாழ்வு கிட்டும், உங்களுடைய பணம் மிச்சமாகும். ஜோதிடத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய சகாயத்தை நீங்கள் அவசியம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.